அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம்.
கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் வெற்றி யாருக்கு?
வடமேற்கு பகுதியில் அமைந்துள்ள தமிழகத்தின் முக்கிய மாவட்டங்களில் ஒன்று கிருஷ்ணகிரி மாவட்டம். இது தொழில் நகரமான ஓசூர் மற்றும் கிருஷ்ணகிரியை மையப்படுத்தி உருவாக்கப்பட்ட மாவட்டம். கிருஷ்ணகிரி மாவட்டத்தினுடைய மொத்த வளர்ச்சியும் ஓசூரை நம்பித்தான் உள்ளது. பெங்களூருக்கு நிகராக கிருஷ்ணகிரியை வளர்த்தெடுக்க வேண்டும் என்பதில் தமிழக அரசு முனைப்பாக செயல்பட்டு வருகிறது. மேலும் தமிழகத்தில் வளர்ந்து வரக்கூடிய நகரங்களில் ஓசூர் மிக முக்கிய இடத்தை பெற்றுள்ளது. தமிழகத்தின் வளர்ச்சி மிகுந்த தொழில் நகரமாக ஓசூர் அறியப்பட்டுள்ளது. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ஆறு சட்டப்பேரவை தொகுதிகள் உள்ளன. பர்கூர், ஊத்தங்கரை, கிருஷ்ணகிரி, ஓசூர், தளி, வேப்பனஹள்ளி என்ற தொகுதிகள் ஆகும். இந்த ஆறு சட்டப்பேரவை தொகுதிகளில் வெற்றி யாருக்கு என்பதை சத்தியம் டிவியின் கருத்து கணிப்பின் அடிப்படையில் நாம் காணலாம். முதல் தொகுதி பர்கூர் தொகுதி. இந்த தொகுதி ஜெயலலிதாவையே வீழ்த்திய தொகுதி. பர்கூர் தொகுதியில் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு அதிமுக வெற்றி பெற்றிருந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் திமுக வெற்றி பெற்றிருந்தது. வரும் தேர்தலில் அதிமுக இங்கு வெற்றி பெறும் என்று கூறப்படுகிறது. திமுகவின் சட்டமன்ற உறுப்பினர் மதியழகனின் மீது மக்கள் மிகுந்த அதிருப்தியில் இருந்து வருவதாக கூறப்படுகிறது. இதனால் மீண்டும் திமுக தலைமை அவருக்கு சீட் அளிக்குமா என்ற ஒரு கேள்விக்குறியும் எழுந்து வருகிறது. ஓசூர் சட்டப்பேரவை தொகுதி இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு அதிமுக வெற்றி பெற்றிருந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு திமுக வெற்றி பெற்றிருந்தது. இந்த முறை இந்த தொகுதியில் இழுபறி நிலவும் என்று கூறப்படுகிறது. ஓசூர் சட்டமன்ற உறுப்பினர் பிரகாஷ் அவர்கள் திமுகவின் முக்கிய தலைவராக இருந்தாலும் கூட தொகுதி மக்களுக்கு இவர் எதையுமே செய்யவில்லை. மேலும் தொகுதி மக்கள் இவரை அணுக முடியாத நிலையில் இருந்து வருகிறது. தலைமையிடமும் இவருக்கு நல்ல பெயர் இல்லை என்று கூறப்பட்டு வருகிறது. அதே சமயத்தில் ஏவா வேலுவின் மூலமாக இவர் மீண்டும் சீட்டை பெற்று விடுவார் என்று கூறப்படுகிறது. கிருஷ்ணகிரி சட்டப்பேரவை தொகுதி இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு திமுக வெற்றி பெற்றிருந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு அதிமுக வெற்றி பெற்றிருந்தது. இந்த முறை இங்கு இழுபறி நிலவும் என்று கூறப்படுகிறது. சென்ற முறை வெற்றி பெற்ற அதிமுக வேட்பாளர் கே அசோக்குமார் வெறும் எழுநூத்தி தொண்ணூத்தி நான்கு வாக்குகள் வித்தியாசத்தில் தான் வெற்றி பெற்றிருந்தார். இந்த முறை அவர் வெற்றி பெறுவது கேள்விக்குறி என்று கூறப்பட்டு வருகிறது. தளி சட்டப்பேரவை தொகுதி இது கம்யூனிஸ்ட் கட்சியின் கோட்டை என்று கூறலாம். தொடர்ந்து கம்யூனிஸ்ட் கட்சிகள் இங்கு வெற்றி பெற்று வருகின்றன. திமுக கூட்டணியில் இடம்பெற்றிருந்த கம்யூனிஸ்ட் கட்சியின் வேட்பாளர் ராமச்சந்திரன் அவர்கள் வெற்றி பெற்றிருந்தார். இந்த முறையும் இந்த தொகுதி திமுக கூட்டணிக்குத்தான் கிடைக்கும் என்று கூறப்பட்டு வருகிறது. கம்யூனிஸ்ட் கட்சி தான் இங்கு மீண்டும் போட்டியிடும் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. ஊத்தங்கரை சட்டப்பேரவை தொகுதி இங்கு இரண்டாயிரத்தி பதினாறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று என்ற இரு தேர்தல்களிலும் அதிமுக வெற்றி பெற்றுள்ளது. இந்த முறையும் அதிமுக தான் வெற்றி பெறும் என்று கூறப்படுகிறது. இது அதிமுகவின் கோட்டையாக வர்ணிக்கப்படக்கூடிய தொகுதிகளில் ஒன்று. இத்தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரான தமிழ்ச்செல்வன் அவர்கள் மீண்டும் இங்கு போட்டியிடுவார் என்றும் இவரே மீண்டும் வெற்றி பெறுவதற்கான அதிக வாய்ப்புள்ளதாகவும் கூறப்படுகிறது. வேப்பனஹள்ளி தொகுதி இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு திமுக வெற்றி பெற்றிருந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு அதிமுக வெற்றி பெற்றுள்ளது.
வரும் தேர்தலில் திமுக இங்கு வெற்றி பெறும் என்று கூறப்படுகிறது. வேப்பனஹள்ளி தொகுதி அதிமுகவின் துணை பொதுச் செயலாளரான கே பி முனுசாமி அவர்களின் தொகுதி. சென்ற முறை கே பி முனுசாமி வெற்றி பெற்றிருந்தார். தற்பொழுது கே பி முனுசாமி வெற்றி பெறுவது இயலாது என்று கூறப்படுகிறது. காரணம், கே பி முனுசாமியின் மீது அதிமுகவினரே மிகுந்த அதிருப்தியில் இருந்து வருவதாக கூறப்படுகிறது. இவர் ஓபிஎஸ்ஸின் ஆதரவாளராக இருந்து எடப்பாடி பழனிசாமியின் ஆதரவாளராக தற்பொழுது இருந்து வருகிறார். இவர் தலைமைக்கு மிக நெருக்கமாக இருப்பதால் அங்குள்ள கட்சிக்காரர்களை மதிப்பதில்லை என்று கூறப்படுகிறது. மேலும் மாவட்ட செயலாளர் என்ற முறையில் இவர்கள் கீழ்மட்ட நிர்வாகிகளை எவரையும் மதிக்காமல் தொடர்ந்து தன்னிச்சையாக செயல்பட்டு வருகிறார் என்று கூறப்படுகிறது. அதிமுகவிற்கான செல்வாக்கும் அந்த தொகுதியில் சற்று குறைந்து வருவதாகவும் கூறப்படுகிறது. அதற்கு காரணமும் கே பி முனுசாமி தான் என்று கூறப்பட்டு வருகிறது. தொடர்ந்து கே பி முனுசாமி அவர்கள் ஓபிஎஸ், இபிஎஸ் என மாறி மாறி தனது விசுவாசத்தை காட்டி வந்தாலும் கூட செல்வி ஜெயலலிதா அவர்களால் ஒதுக்கி வைக்கப்பட்டவர் தான் கே பி முனுசாமி. ஓபிஎஸ்ஸின் ஆதரவாளராக கட்சிக்குள் வந்தார். ஆனால் தற்பொழுது இபிஎஸ்ஸின் ஆதரவாளராக மாறி ஓபிஎஸ்க்கே துரோகம் செய்தவர். மேலும் தற்பொழுது கட்சி நிர்வாகிகளை முறையாக அனுசரித்து செல்வதில்லை, அவர்களுக்கு மரியாதை அளிப்பதில்லை. மேலும் இந்த தொகுதி மக்களும் இவர் மீது மிகுந்த அதிருப்தியில் இருந்து வருவதாக கூறப்படுகிறது. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள மொத்தம் ஆறு தொகுதிகளில் இரண்டு தொகுதிகளை திமுக கூட்டணி கைப்பற்றும் என்றும், இரண்டு தொகுதிகளை அதிமுக கூட்டணி கைப்பற்றும் என்றும், இரண்டு தொகுதிகள் இழுபறியில் உள்ளதாகவும் கூறப்படுகிறது. இந்த இழுபறியில் உள்ள ஒரு தொகுதி திமுகவிற்கு சாதகமாக இருப்பதாகவும் கூறப்படுகிறது.
மேலும் இந்த மாவட்டத்தில் நாம் தமிழர் கட்சிக்கு பெருத்த செல்வாக்கு இருந்து வருகிறது. இதேபோன்று சமீபத்தில் கட்சி தொடங்கிய விஜய் அவர்களுக்கும் நல்ல செல்வாக்கு உள்ளது. இவர்கள் இருவரும் கணிசமான வாக்குகளை பிரிக்கும் பட்சத்தில் அது திமுக மற்றும் அதிமுகவிற்கான வாக்கு வங்கியை பெரிதாக பாதிக்கும். இதனால் இழுபறியில் உள்ள தொகுதிகளில் திமுக அதிமுகவின் வெற்றி மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் என்றும் கூறப்படுகிறது.
நன்றி.